முத்தம்மா, ஐயோ ஐயோ அத்தா முத்தம்மா, ஐயோ அத்தா ஓடுற.
ஏயா ஆக்கங்கெட்ட கூவ கொண்டாங்க. உன்னையெல்லாம் உன்னையெல்லாம் அங்கே பார்த்து போடணுங்கிற. உனக்கு நான் என்னையா குறை வச்சேன்? ராத்திரியும் பார்க்காம பகலும் பார்க்காம நீ கேட்டப்பல உனக்கு முந்தி விரிக்கல. ஏயா என்ன விட்டுட்டு எவ்வளவு ஒருத்தி கிழக்கு தெருவுல உட்கார்ந்து வப்பாட்டியா குடி வச்சிருக்கியாமே.
ஏய், நான் ஆம்பளடி, ஒன்னு என்ன ஒன்பது கூட வச்சுப்பேன். அத கேட்க நீ யாருடி?
நான் யாரு அட்டிங்க ஒப்பமாவனே? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து தொங்க தொங்க தாலி கட்டினா உன் பொண்டாட்டி.
பொண்டாட்டியா?
ஆமா
எத்தனை ஐநூறு பேருக்கு முன்னாடியா?
ஆமா.
ஐநூறு பேருக்கு முன்னாடி கட்டி நீங்களா ஒரு புளி பூச்சி வேட வரலையே.
ஏன் புழு பூச்சினா காட்டுல போய் மேயி நிறைய கிடைக்கும். உன்கிட்ட சரக்கு இல்ல, சரக்கு இருந்தா நான் என்னைக்கோ புள்ள பெற்றிருப்பேன். நீ சரக்கு இல்லாம இருந்துட்டு என்ன என்னையோ குறை சொல்லிட்டு இருக்க. இங்க பாரு, யோ மரியாதை சொல்றேன், அந்த சிரிக்கி அடிச்சு துரத்திட்டு வா.
யார பார்த்து எந்த வார்த்தை கேட்ட?
உன்னை பார்த்து தான்டா கேட்டேன்.
எங்க தாத்தா யாரு தெரியுமா?
யாரு?
பதினாறு பிள்ளைக்கு அப்ப.
ஆ ஆ ஆ
எங்க அப்பனுக்கு எட்டு பிள்ளைங்க. எனக்கு அட்லீஸ்ட் ஒரு நாலு கூட வேண்டாமா?
நல்லா அசிங்க அசிங்கமா வாயில வந்துரும். நாலு கிழிக்கிற மகரை பாரு, ஒண்ணுக்கே துப்ப காணோம். இதுல நாலு புள்ள குட்டி ரெண்டு பொண்டாட்டி போட்டு கிழிக்கணுமா? யோ இங்க வா, உன்னை அடிக்க கூடாது அடிக்க கூடாதுன்னு பாத்துட்டு இருக்கிறேன். இப்போ ஒண்ணு கெட்டு போல. அந்த வப்பாட்டியே வச்சிருக்க பாரு, அடிச்சு அவளை துரத்திட்டு வா. எத்தனை புள்ள வேணுமோ நான் இப்போ உனக்கு பெத்து போடுறேன்.
போடி நீ பழைய மிஷினு
அட பாவி,
சலக்கலே புது மிஷினு, அவளையெல்லாம் இப்போதைக்கு விட்டுட்டு வர மாட்டேன்.
அப்படியே புது மிஷின்.
இங்க இங்க பாருடி, நீ என்ன ஆனாலும் அந்த வீடே கட்டிட்டு தான் கிடப்பேன். வருஷத்துக்கு ஒண்ணுனா கூட மொத்தம் நாலு சொல்லியிருக்கிறேன். நாலு வருஷத்துக்கு டோட்டல் டேரம் அங்கதான். எங்காச்சும் சொன்னீங்கன்னா
அப்படியா? அவ அவகிட்ட பத்து பிள்ளை பெற்றுட்டு தான் நீ வருவேங்கிற.
நாலு தான், நாலு நாலு.
நாலு நேரத்துக்கு உன்னால தைக்க முடியுமா?
ஐயோ என்னால கேட்க முடியாது.
ஏ ஏண்டா நீ போய் வேலை செய்யாம செல்லக்கிளி எப்படா பெப்பா?
பக்கத்துல இருக்கா
இங்க பாரு, நீ அவகிட்ட போய் வேலை செய்யக்கூடாது, ஒண்ணும் செய்யக்கூடாது. எங்கிட்ட தான் எதுவா இருந்தாலும் பண்ணணும். இங்க பாரு, பழைய மிஷின் தான் என்னைக்குமே உனக்கு உதவும், புரியுதா? மவனே முடி வேற வெட்டிட்டு புடிக்க வேற முடியல. கடைசி காலத்துல என்னைக்கா இருந்தாலும் உனக்கு கஞ்சி நான் தாண்டி ஊத்தணும். அவ அப்படியே ஆட்டிக்கிட்டு போயிருவா. நீ அப்புறம் இங்கதான் வந்து கிடக்கணும்.
முத்துமா, நீ என்ன இப்படி கோவிச்சுக்கிற? நான் எல்லாம் யாரு தெரியுமா?
யாரு?
அந்த கடவுளுக்கு சமம்.
இல்ல குவாட்டர் கீட்டர் குடிச்சு போட்டானான்னு தெரியல. கடவுளுக்கு சமமா என்னடா வளர்ற?
நீ நல்லா யோசிச்சு பாரு. நாம வணங்குற தெய்வத்தை எடுத்துக்கோ. சிவனுக்கு பார்வதி கங்கைன்னு ரெண்டு பொண்டாட்டி.
ஆமா.
விஷ்ணுவுக்கு ஆண்டாள் பார்வதி ரெண்டு பொண்டாட்டி.
ஆமா.
பிரம்மாவுக்கு சாவித்ரி காயத்ரின்னு ரெண்டு பொண்டாட்டி. ஏன் என் அப்பன் முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானின்னு ரெண்டு பொண்டாட்டி. இப்படி கடவுளே டபுள் ஓகேட் பண்ணி வச்சிருக்கும் போது அவரோட தீவிர பக்தன் நான் அட்லீஸ்ட் ரெண்டு தானே.
ஏண்டா ஏண்டா ஆப்பவாயா? அவங்க அப்பா ஏகபத்தினி விரத ராவனுக்கு ஒரே பொண்டாட்டி. அது அது தெரியுமாடா உனக்கு?
என்ன சொன்ன? யாருக்கு?
ராவனுக்கு ஒரே பொண்டாட்டி.
அவங்க அப்பா தசரதனுக்கு அறுபதாயிரம் அறுபதாயிரம்.
யோ, உன்னெல்லாம் திருத்தவே முடியாதியா கருமம்.
இங்க பாரியா, இங்க பாரு, நீ இது மாதிரி சண்டை போட்டே இருந்தீன்னா வீட்டு பக்கம் வரமாட்டேன்.
என்ன? ஆ ஐயோ,
இங்க பாரு, ரெண்டு பேர்த்துக்கு ஒரு பந்தயம் வைப்பேன்.
ஆ
யாரு முதல்ல எனக்கு புள்ள பெத்து தரீங்களோ அவங்களுக்கு மூணு பவுல நெக்லஸ்.
ஆ ஆ மாமா மூணு பவுனா?
நீ இப்ப அடிக்க வரையா கட்டி பிடிக்க வரையா?
மாமா நான் கட்டி பிடிக்கிறேன் மாமா.
சரி சரி
மூணு பவுன் நெக்லஸ் எனக்கு மட்டும் இந்த அவளுக்கு ஒரு கிராம் கூட கொடுக்க கூடாது.
சரி, ட்ரை பண்ற முதல் நீ தள்ளி நில்லு. குழந்தை முதல்ல வரட்டும், அதுக்கு மேல எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
அதுக்கு ட்ரை பண்ணாதானே வரும். வா ட்ரை பண்ணுவோம், போலாம் வா.
வா போலாம்.